வேதம் கூறும் பிரமாணங்களில் முதலாவது நியாயப்பிரமாணம், யாத்திராகமம் பதிமூன்று ஒன்பது, ஆதியாகமம் இருபத்தி ஆறு நான்கு. இந்த நியாயப்பிரமாணத்தை குறித்து பழைய ஏற்பாட்டில் நிறைய பகுதிகளில் சொல்லப்பட்டிருக்கிறது. நான் உங்களுக்கு இரண்டு வசனங்களை உங்களுக்கு ஆதாரமாக காண்பித்தேன். இரண்டாவது விசுவாச பிரமாணம், ரோமர் மூன்று இருபத்தி ஏழு. மூன்றாவது ஆவியின் பிரமாணம் அல்லது நீதி பிரமாணம், ரோமர் எட்டு ரெண்டு, ரோமர் ஒன்பது முப்பத்தி ஒன்று. நான்காவது கிறிஸ்துவின் பிரமாணம், ஒன்று கொரிந்தியர் ஒன்பது இருபத்தி ஒன்று. ஐந்தாவது சமநிலை பிரமாணம், ரெண்டு கொரிந்தியர் எட்டு பதினைந்து. ஆறாவது சுயாதீன பிரமாணம், யாக்கோபு ஒன்று இருபத்தைந்து, ரெண்டு பனிரெண்டு. ஏழாவது ராஜரீக பிரமாணம், யாக்கோபு ரெண்டு எட்டு. எட்டாவது மனதின் பிரமாணம், ரோமர் ஏழு இருபத்தி மூன்று. ஒன்பதாவது பாவ பிரமாணம், ரோமர் ஏழு இருபத்தி ஐந்து. பத்தாவது ராஜாவுடைய கட்டளை பிரமாணம், ஒன்று நாளாகமம் இருபத்தி ஐந்து ரெண்டு ஆறு. அன்பானவர்களே.